அவரை அனைவரும் விரும்பி நேசிப்பதன் காரணம், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது அடித்தட்டு மக்களுக்கானது. அதுதான் கலைஞர் அவருடைய கொள்கை. ஏன் இலவசமாக கேஸ் அடுப்பு அவர் வழங்கினார்? கேஸ் அடுப்பு வழங்குகின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது அரசு அதிகாரிகள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடம் சென்று சொல்கிறார்கள், ஒரு பர்னர் வைத்த அந்த கேஸ் அடுப்பை நாம் தாய்மார்களுக்கு கொடுத்தால் செலவு மிக குறைச்சலாக இருக்கும், நிறைய தாய்மார்களுக்கும் கொடுக்கலாம், ஆகவே அந்த வகையான அடுப்பையே கொடுத்து விடலாமே என்று சொல்கிறார்கள். அதற்கு தலைவர் கலைஞர் சொல்கிறார்களாம், இந்த திட்டத்தை நான் கொண்டு வந்ததே என்னுடைய ஏழை சகோதரிகள் தாய்மார்கள் ஒரு அரை மணி நேரத்திலே ஒரு அடுப்பிலே சோறு மற்றொரு அடுப்பிலே குழம்பு வைத்துவிட்டு காலார அவர்கள் அடுத்து வந்து அந்த வண்ண தொலைக்காட்சிகளில் நாட்டு நடப்பை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஏன் பணக்கார பெண்களுக்கு மட்டும் அந்த ஒரு வாய்ப்பு நம்முடைய தாய்மார்களுக்கு இல்லையா என்றுதான் கொண்டு வருகிறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஏழை தாய்மார்கள், ஒடுக்கப்பட்ட விளிம்பிலே இருக்கின்ற தாய்மார்களுக்கு 2 பர்னர் வைத்த கேஸ் அடுப்பு தான் வழங்க வேண்டும். பேராசிரியர்.